அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு கேள்வி பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் பிள்ளைகள் நாங்கள் இன்றைக்கு என்ன கேள்வி பார்க்க போறோம்னால், இந்த கேள்வியை பாருங்க பிள்ளைகள். வியாபாரி ஒருவர் 180 தேங்காய்களில் 5ல் 2 பங்கு விற்றார். அத்துடன் ஒரு தேங்காய் ரூபாய் 8 வீதம் விற்றார் எனில் அவர் விற்ற தேங்காய்களின் மொத்த பணம் யாது? பிள்ளைகள், அப்ப முதலாவது நாங்கள் அவர் எவ்வளவு தேங்காயை விற்றார், எத்தனை தேங்காய்ன்றதை கண்டுபிடிக்க போறோம். அதை பாருங்க பிள்ளைகள். அப்படின்னா இப்ப 5ல் 2 பக்கம், 5ல் 2 பங்குன்னு சொன்னா பிள்ளைகள், இப்ப 5ல் 2 பங்கு எவ்வளவு கண்டுபிடிக்கணும் என்றால் பின்னத்தை பொறுத்த வரைக்கும் கீழே இருக்கிற இலக்கத்தால வகுத்து மேல இருக்கிற இலக்கத்தால பெருக்கினீங்கன்றா பிள்ளைகள் இந்த 5ல் 2 பங்குக்குரிய விட வரும். இங்க பாருங்க, மொத்த தேங்காய் எவ்வளவு? 180. அப்ப நான் என்ன சொன்னேன், கீழே இருக்க 5ஆல வகுக்க வேணும். 5ஆல வகுப்போம். 5 3 15, 18ல 15 போனா 3, 0 5 6 30. ரைட்டா? 5ஆல வகுத்தால் ஒரு பங்கு தான் எவ்வளவு? 36. அப்ப 5 2 பங்கல்லோ, அப்ப 2ஆல நாங்க பெருக்க வேணும். 36 2ஆல பெருக்கினால் 72 வரும். ஆகவே பிள்ளைகள் 5 2 பங்கு தானே வித்தவர். அப்ப வித்த தேங்காய் எவ்வளவு? 72 தேங்காய் விற்றவர். ஒரு தேங்காய் என்ன விலை எங்களுக்கு கேட்டது? வித்த தேங்காய்னா பணம். அப்ப ஒரு தேங்காய் 8 72 நாங்க எத்தனால பெருக்க வேணும்? 8ஆல பெருக்க வேணும். 8 2 16, 6 எழுதி 1 மிச்சம், 8 7 56, 56 3 57. ஆகவே பிள்ளைகள் 576 ரூபாய்க்கு அந்த தேங்காயை விற்று. ஓகே பிள்ளைகள், இந்த ஐடியா வச்சுக்கொண்டு இப்படியான கேள்விகளுக்கு நாங்கள் இலகுவாக முடிவெடுத்துக் கொள்ளலாம். தொடர்ச்சியாக பிள்ளைகள் இன்னொரு காணொலி சந்தித்துக் கொள்வோம். எங்களுடைய காணொலி வந்து உங்களுக்கு பிரியோசனமா இருக்குதான்றதை கொமெண்ட்ல பதிவு செய்து கொண்டிருக்கோம். தொடர்ச்சியாக சந்திப்போம். பாய் பிள்ளைகள்.